சிக்கனமாக இருக்க சிறந்த 6 வழிகள். நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் விலைவாசி ஏற்றத்தினால் எவ்வளவோ சம்பாதித்தாலும் போதவில்லை என்பதுதான் பெரும்பாலான மக்களின் மனநிலையாக இருக்கிறது. பார்த்து பார்த்து செலவு செய்தாலும் கைமீறி போய்விடும். செலவை சமாளிப்பதும் முன்கூட்டியே அதை குறித்து திட்டமிடுதலும் எப்படி என்பதை குறித்து இப்பதிவில் தெரிந்து கொள்வோம். 1. தேவையில்லாத பொருட்கள். நாம் ஆன்லைனில் ஒரு பொருட்களை பார்த்துவிட்டு, ஆஹா, இது நம்மூரில் இருக்கும் பொருட்களை விட விலை குறைவாக இருக்கிறது என்று முதலில் ஆர்டர் செய்து வாங்கிவிடுவோம். ஆனால் அந்த பொருள் வீட்டில் ஒரு மூலையில் தூங்கும். நமக்கு தேவை என்றால் மட்டுமே ஒரு பொருளை வாங்க வேண்டும். தேவையில்லாத பொருட்களை வாங்குவது சிக்கனத்துக்கு வழிவகுக்காது. அதுவே ஆடம்பர செலவுக்கு அடித்தளமாக அமையும். கிரெடிட் கார்டு உபயோகித்தால் கவனம். இன்றைய தேதியில் கைமீறி போக்கும் செலவும் பலருக்கும் அவசரத்தில் கை கொடுக்கும் ஒன்று கிரெடிட் கார்டு இருக்கிறது. அதே சமயம் கிரெடிட் கார்டை நாம் சரியான விதத்தில் உபயோகிக்கின்றோமா என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். கெடு நாட்கள் கிரெடிட் கார்டுக்கான தொகையை திருப்பி செலுத்தும் அளவிலான பணத்தை மட்டுமே செலவழியுங்கள். இல்லையெனில் நீங்கள் செலவு செய்ய வேண்டிய வட்டி சதவீதம் அதிகமாகும். அத்தகைய தருணங்களில் உங்கள் வங்கி பேசி அதனை பர்சனல் லோனாக மாற்றிக்கொள்வது புத்திசாலித்தனம். இதனால் வட்டி சதவீதம் குறையும் என்பது கவனிக்கத்தக்கது. செலவுகள் குறையுங்கள். அவசியமான அத்தியாவசியமான செலவுகளை தவிர உங்கள் விருப்பத்துக்கு எனவே செலவு செய்வதில் கவனமாக இருங்கள். ஒரு நாளில் எதற்கு செலவெல்லாம் செய்கிறோம் என்பதை மறக்காமல் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதில் அவசியமானது எது, தவிர்க்கக்கூடியது எது என்பதை கவனித்து அடுத்த முறை அதை தவிருங்கள். இதன் மூலம் தேவையில்லாத செலவுகள் குறைத்து உங்கள் சேமிப்பு உயரும். வருமானத்தை அதிகரிங்கள். இந்த காலத்தில் ஒரு வருஷத்தை ஒரு வருமானத்தை மட்டும் நம்பி வாழ்க்கை நடத்துவது கடினமானது. அதனால் எப்போதுமே இரண்டாவது வருமானம் வரும்படியான வேலையோ அல்லது தொழிலையோ கைவசம் வைத்திருப்பது நல்லது. உங்கள் தொழில் சார்ந்தோ உங்கள் திறமை இருக்கும் பிறர் தொழில் வருவாய் தரக்கூடிய முதலீடுகள் போன்றவற்றில் கவனம் செலுத்தி இரண்டாவது வருமானத்தை அதிகரிக்கலாம். மேலும் இப்போது சமூக வலைத்தளங்களில் வருமானம் பெற நம்மை நாம் விளம்பரப்படுத்திக் கொள்ள சிறந்த தளமாக பார்க்கப்படுகிறது. அதனை சரியான வழியில் உங்களுக்கு ஏற்றாற் போல உபயோகித்துக் கொள்ளலாம். சேமிப்பு முக்கியம். உடல் நலம், பொதுவான காப்பீடு, வாகனங்கள் காப்பீடு, வங்கி சேமிப்பு என்பதை எல்லாம் தாண்டி உங்கள் கைவசம் ஒரு சிறு சேமிப்பு இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். நிச்சயம் ஏதாவது அவசியமான விஷயங்களுக்கு அது உதவும். புத்திசாலித்தனமான வழியில் பணத்தை கையாண்டால் செலவு குறைத்து சேமிப்பை உயர்த்தலாம்.
சம்பளத்தில் முதல் பணம். முதலில் சம்பளம் வாங்கியவுடன் சேமிப்பு எடுத்து வைத்து நாம் செலவு செய்தாலே போதும், பாதி பிரச்சனை தீர்ந்துவிடும். செலவு செய்துவிட்டு பின் சேமிக்கலாம் என்றால் அது முடியாத காரியமாக போய்விடும். ஆகையால் சம்பளத்தில் முதலில் நீங்கள் எடுத்து வைக்க வேண்டிய பணம் சேமிப்புக்கான பணம் தான். இவ்வாறு ஒரு வருடத்துக்கு செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் தெரியும்.